வணக்கம். Sivame Guruvarul. ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்கள் வீடுகளில் செல்வ வளம் பெருகவும், தொழில் முன்னேற்றம் ஏற்படவும், திருமண தடைகள் நீங்கவும், குழந்தைகளின் கல்வியில் முன்னேற்றம் ஏற்படவும், ஜாதகத்தில் நவ கிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் விலகவும் வரும் விநாயகர் சதுர்த்தி அன்று, இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, வர சனிக்கிழமை அந்த விநாயகர் சதுர்த்தி வருது. இந்த விநாயகர் சதுர்த்திங்கிறது பார்த்தீங்கன்னா வருஷத்தில் ஒரு நாள் ஆவணி மாதம் வளர்பிறையில் வரும். மாதம் மாதம் தேய்பிறையில் சங்கடகர சதுர்த்தின்னு வரும், அது வேறு. வளர்பிறையில் விநாயகர் சதுர்த்தி வரும். இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று அன்னைக்கு நாள் ஃபுல்லாக விநாயகருக்காக ஒரு நாள் விரதம் இருங்க. முடிஞ்சால் காலையில் நேரமாக எழுந்து குளிச்சுட்டு அன்னைக்கு உபவாசம் இருந்து உங்கள் வீடுகளில் விநாயகர் படம் இருந்தாலும் சரி, அல்லது கல்லில் செஞ்ச பிள்ளையாரோ, எருக்கம் வேரில் செஞ்ச விநாயகரோ, மண்ணில் செஞ்ச விநாயகரோ எது இருந்தாலும் வச்சுக்கோங்க. அது கூட எக்ஸ்ட்ரா இப்போ நான் சொல்கிற இந்த விநாயகரையும் பிடிச்சு வச்சுக்கோங்க. மஞ்சள், சந்தனம், பன்னீர் இது மூணும் கலந்து ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சுக்கோங்க. ஒரு மணப்பலகை வச்சு அதில் ஒரு துணி விரித்து அந்த துணி மேலே அந்த பிள்ளையாரை வச்சு அதற்கு முன்னால் ஒரு வெத்தலை பாக்கு வச்சிடுங்க. ஒரு வாழை இலை பரப்பி வாழை இலையில் வாழைப்பழம், தேங்காய், மற்ற பழங்கள்லாம் வைங்க. அவருக்கு பிடிச்ச கொழுக்கட்டை, மோதகம், பொட்டுக்கடலை, பொரி, சக்கரை பொங்கல், சுண்டல் இதெல்லாம் வைங்க. வச்சுட்டு ஒரு நூற்றி எட்டு எண்ணிக்கை அருகம்புல்லை எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணி வச்சுக்கோங்க. எண்ணி வச்சுட்டு விநாயகர் பெருமானின் காயத்ரி மந்திரம் மோஸ்ட்லி உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஜோதயாத் அப்படிங்கிற காயத்ரி மந்திரம். இன்னொரு முறை சொல்கிறேன். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஜோதயாத் அப்படிங்கிற காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும். ஒவ்வொரு முறை சொல்லும் போதும் ஒரு அருகம்புல் எடுத்து விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. இந்த காயத்ரி மந்திரம் சொல்ல முடியல, கொஞ்சம் கடினமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க ஓம் ஹ்ரீம் மகா கணபதியே நமக, ஓம் ஹ்ரீம் மகா கணபதியே நம என நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. நூற்றி எட்டு முறை சொல்லும்போது அந்த அருகம்புல்ல விநாயகர் பெருமானுக்கு போட்டு அர்ச்சனை பண்ணுங்க. நூற்றி எட்டு முறை அர்ச்சனை பண்ணி முடித்ததும் ஊதுபத்தி காட்டி கற்பூரம் காட்டி விநாயகர் பெருமானை மனசால முழுசா முழு மனதோட வேண்டிக்கோங்க.
இந்த ஆவணி மாதம் வளர்பிறையில் வந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நாங்கள் செஞ்ச பூஜையை நீங்கள் ஏற்றுக்கிட்டு எங்கள் வீடுகளில் எல்லா சந்தோஷங்களையும் மகிழ்ச்சியும் தரணும். எங்கள் வீடுகளில் செல்வ வளம் பெருகணும், தொழில் வளம் ஏற்படணும், எல்லா குறைகளும் நீங்கணும்னு வேண்டிக்கிட்டு மானசீகமாக பிரார்த்தனை பண்ணிட்டு விரதத்தை முடிச்சுக்கோங்க. இப்படி செய்யும்போது உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நூறு சதவீதம் கிடைக்கும். எங்கள் சேனலை தொடர்ந்து இந்த மாதிரி பதிவுகள் கிடைக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.